ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. Red Giant Movies, Wunderbar மற்றும் டான் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்துக்கு டெம்பரவரியாக D52ன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ஏன்னா இது தனுஷுடைய படம், அவருடைய 52வது திரைப்படம். இந்த படத்தை வந்து தனுஷ் அவர்களே டைரக்ட் பண்ணி நடிக்கிறாரு. அண்ட் இந்த படத்துக்கு GV Prakash அவர்கள் இசையமைக்கிறாங்க. தனுஷ் அவங்களுடைய டைரக்ஷனில் ஆல்ரெடி நம்ம வந்து பவர் பாண்டி படம், அதுக்கப்புறமா ராயன், அடுக்கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நிலவுக்கு என்மேல் என்னடி கோபமும் வந்து ரிலீஸ்க்காக காத்துட்ருக்குது. இதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ அவருடைய 52வது திரைப்படத்தையும் அவரே வந்து டைரக்ட் பண்ணி நடிக்கிறாரு. இப்போ படத்தினுடைய டைட்டில் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. படத்தினுடைய பேர் வந்து இட்லி கடை. ஸோ படத்தினுடைய பேரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த படத்தினுடைய டைட்டில் வந்து ரிவீல் பண்ணாங்களோ இல்லையோ, சோஷியல் மீடியாவில் தனுஷ் ஃபேன்ஸ்லாம் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீல இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்ரீவாரி ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் காதலே காதலேன்ற திரைப்படம் இப்போ உருவாகிட்டு வருது. அண்ட் இந்த படத்துக்கு வந்து இசையமைப்பாளராக விஷால் சந்திரசேகரும் அண்ட் படத்தினுடைய டைரக்டர் பிரேம்நாத் அவர்கள். அண்ட் இந்த படத்தினுடைய டைட்டிலை வந்து இப்போ ரீசெண்டாக ரிவீல் பண்ணி படத்தினுடைய நியூ லுக்கையும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கான அப்டேட்ஸும் வந்து கூடிய சீக்கிரத்தில் தரத்துக்கு காத்துட்ருக்கிறோன்னு படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ரித்துவர்மா நாற்காலியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். நந்தமுரி அவங்களுடைய தயாரிப்பில் ஜூனியர் NTR, Janhvi Kapoor அவங்களுடைய நடிப்பில் சிவா கொரட்டாலாவுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தேவாரா பார்ட் 1. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைக்கிறாங்க. படம் வந்து September 27 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக நிறைய இன்டர்வியூஸ், நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க படக்குழுவினர், மற்ற சிட்டிஸ் மற்ற ஸ்டேட்டுக்கெலாம் போய் கூட. அண்ட் இப்போ வந்து படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து September 22 அன்னைக்கு வைக்க போகிறதா அப்டேட் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஈவெண்ட்ல இன்னும் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்கன்ற அப்டேட்டையும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸ்ருதி ஹாசன் இப்போ ரீசெண்டாக சைமா அவார்ட்ஸ் துபாயில் நடந்தது, அதில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பர்பிளில் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ரஃபிள் சாரியை வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து full and full started shimmery பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஹாண்டட் ப்ளவுஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. மணி வி நாயர் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய மியூசிக் ஆல்பம் தான் வந்து மாத்திக்கலாம் மாலை. அண்ட் இதனுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டராக இருக்கட்டும், அண்ட் இந்த பாடலினுடைய ரிவீல் பண்ணுற விஷயம், இது வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட் வந்து நடந்திருந்தது. அண்ட் இந்த பாடலை வந்து AR Rehana அவங்களுடைய வாய்ஸில் தான் வந்து வந்திருக்குது. அண்ட் இந்த பாடலுக்கான காட்சிப்படுத்துறது, அதாவது நடிச்சிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோமல் சர்மா, அப்புறமா சனோஜ் அவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டில் இந்த பாடலை பற்றி நிறைய விஷயம் பேசியிருந்தாங்க. அண்ட் இப்போ ரிலீஸ் ஆனதுலேருந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஐஸ்வர்யா மேனன் பிரிட்டி பியூட்டிஃபுல்லான அவங்களுடைய கேஷுவல் ஃபோட்டோ ஷூட் வந்து இப்போ எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அதை பார்க்கலாம். ஸ்ரீகாந்த் ஒடினலா அவங்களுடைய டைரக்ஷனில் SLV சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் நேச்சுரல் ஸ்டார் நானி அவங்களுடைய நடிப்பில் இப்போ அடுத்த கட்டமாக ஒரு படத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கேயும் இங்கேயுமே அஃபிஷியலாக இல்லாமல் இருந்தது. இப்போ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. படத்துக்குனுடைய பெயர் வந்து இப்போதைக்கு டெம்பரவரியாக வந்து நானி ஒடினலா 2 அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய காம்பினேஷனில் ஆல்ரெடி வந்து தசரா படம் வந்து வெளிவந்திருக்குது. அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்குது. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஸ்ரீகாந்த் ஒடினலா அந்த தசரா படத்து மூலியமாக தான் டைரக்டராகவே அறிமுகமாகியிருந்தார். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய காம்போவில் இப்போ அடுத்த கட்ட படம் அப்படின்றதுனால இதுக்கு இப்போதைக்கு டெம்பரரியாக நம்பர் 2ன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் இன்னும் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க, காஸ்ட் அண்ட் க்ரூ பற்றின அப்டேட்லாம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. மோனிஷா பிளேஸி அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
டிரெக்டர் ராஜமுருகன் அவங்களுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி கலா ஃபிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் டைரக்டர் எழில் பெரியவெடி அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய படம் தான் பராரி. அண்ட் இந்த படத்தினுக்கு ஷியான் ரோலன் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சம்பவா ஆலவான்ற பாடல் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த பாடல் இப்போ சோஷியல் மீடியாவில் இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் போய் ரசிகர்களை பயங்கரமாக கவர்ந்திருக்குது. நயன்தாரா ரீசெண்டாக அவங்களுடைய ஹஸ்பண்டோட எடுத்த ஃபோட்டோஸை அவருடைய பர்த்டே அன்னைக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் ரெண்டு பேரும் வந்துட்டு ஒயிட் டீஸ் அண்ட் அதுக்கு ஏற்ற மாதிரியான பிளாக் பேண்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஸ்டார் சினிமாஸ் முகேஷ் செல்லையாவுடைய தயாரிப்பில் பொன்ராம் அவங்களுடைய டைரக்ஷனில் சரத்குமார் மற்றும் சண்முக பாண்டியன் அவங்களுடைய நடிப்பில் இப்போது அடுத்த கட்ட ஒரு படம் வந்து உருவாகிட்டு இருக்குது. ஸோ படத்தினுடைய பூஜையை வந்து நம்மளுடைய விஜயகாந்த் அவங்களுடைய பர்த்டே அன்னைக்கு பூஜையை போட்டு ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ விஜயகாந்த் அவருடைய இரண்டாவது மகன் சண்முக பாண்டியோடைய படம் இது. ஸோ இந்த படத்துக்கு வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காகவே சரத்குமார் கூட சேர்ந்து நடிக்கிறாரு. இப்போ வந்து படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ரொம்பவே மும்முரமாக நடந்துட்டு இருக்குன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னும் படத்தில் மற்றவங்களாம் அதாவது காஸ்ட் அண்ட் க்ரூ பற்றின அப்டேட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரியா பவானி சங்கர் ரொம்ப நாள் கழிச்சு அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து ரீசெண்டாக இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இனி இப்போ நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.